ஆனால் வாழைக்காய் பஜ்ஜி, முட்டை பஜ்ஜி, போண்டா அந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், செருப்பு சைஸில் ஒரு பஜ்ஜி செஞ்சுட்டு எவ்வளோ அழகாக செருப்பு பஜ்ஜின்னு விற்கிறாங்க. சூப்பரில். இந்த மாதிரி வீலில் டயரை போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது எவ்வளோ சூப்பராக ஈஸியாக போடுறாங்க பாருங்களேன் இந்த கட்டையை வச்சு. நம்மளாம் பிளாஸ்டிக்கில் இரும்பில் தான் செருப்பை செஞ்சு பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், வெளியிலேயே செருப்பை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க போல். எல்லா பணக்காரங்க தான் வாங்கணும் இதெல்லாம். பாருங்க, சூப்பரில். இந்த மாதிரி ஜேசிபியை நம்ம யாருமே பார்த்தே இருக்க மாட்டோம். பாருங்களேன், தண்ணி போகிறதுக்கு கால்வாய் எடுக்கிறதுக்கு 2-3 ஜேசிபி வச்சு பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், ஒரே ஜேசிபியை வச்சு எவ்வளோ அழகாக தண்ணி போகிறதுக்கு வழி செஞ்சு விட்றாங்க பாருங்களேன். நம்மளாம் வாஷிங் மிஷினில் தான் துணி துவைச்சி பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், தொட்டிலேயே அழகாக வாஷிங் மிஷின் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு சூப்பராக அதில் துணியை போட்டு வாஷிங் மிஷின் மாதிரி துவைக்குது பாருங்களேன். சூப்பரில். பார்க்குறதுக்கு பிளாஸ்டிக் மாதிரி தான் இருக்குது பாருங்களேன். எவ்வளோ சூப்பராக ஒரு கல்லையே உடைக்குது பாருங்களேன். சூப்பரில். வண்டி டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா வீலையே கைட்டி தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருப்போம் பஞ்சர் ஓட்டுறதுக்கு. பாருங்களேன், வீலை கைட்டாமலே எவ்வளோ அழகாக அதுக்குள்ளே போடுறாங்க பாருங்களேன். சூப்பரில். உங்கள் கையில் இந்த மாதிரி ஒரு வாட்சை கட்டிக்கோங்க எப்பயுமே. இந்த மாதிரி நீங்கள் எங்கேயாச்சும் போய் நீச்சல் அடிக்கிறேன்னு போனீங்கன்னா அப்போதைக்கு உங்களுக்கு நீச்சல் தெரியலன்னா சூப்பராக இந்த வாட்ச் உங்களை காப்பாற்று பாருங்களேன். அழுத்தினதும் எவ்வளோ சூப்பராக பலூன் வருது. கண்ணை திறந்துக்கிட்டே நம்மளாலலாம் தேங்காவை உரிக்க முடியாது பாருங்களேன். கண்ணை மூடிக்கிட்டு எவ்வளோ சூப்பராக உரிக்கிறாங்க இப்போ தேங்காயை. சூப்பரில். நம்மக்கிட்ட இருக்க பூட்டெல்லாம் சாவி போட்டு பூட்டிட்டு கழட்டிட்டு இருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த பூட்டை ரெடி பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் ஒரு கோடு மாதிரி போட்டுட்டு அது எவ்வளோ சூப்பராக அங்கே காந்தகத்தை வச்சுருக்காங்க போல். சூப்பராக அதை எடுத்துகிட்டு வந்து வச்சதும் அழகாக ஓப்பன் ஆகிக்குது பாருங்களேன். நம்மளாம் யூஸ் பண்ணுற ப்ளம்பிங் டேப்பை எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணுறாங்க பாருங்களேன் இந்த மிஷினை வச்சு. சூப்பரில். நம்மளாம் டெய்லி யூஸ் பண்ணுற ஃபோனோட டிஸ்பிளேவை எவ்வளோ சூப்பராக இந்த மிஷினில் எடுத்து எடுத்து வைக்குது பாருங்களேன் சீக்கிரமாக. சூப்பரில். கழனியில் இருக்க தொட்டிலெல்லாம் இந்த மாதிரி நிறைய பாசு பிடிச்சி போயிருக்கும். அதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இந்த டூலை வச்சு க்ளீன் பண்ணுறாங்க பாருங்களேன். சூப்பரில். வேலை செய்யும்போது வெயில் படாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக தர்மாக்கோலை கட் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்களேன், குல்லா மாதிரி. சூப்பரில். ஒரு சிலர் வீட்டிலே கிணறு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ சூப்பராக தொட்டி கட்டுறதுக்கு சொல்லித்தராங்க பாருங்களேன். சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே இந்த செங்கல். நம்ம வாங்குகிற ஷீட்லாம் நம்மளாவே மடக்குனா மடங்கிடும், ஒடுங்கி போயிடும். அதான் இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக ஒரு ஷீட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக மெரிக்கிறாங்க, அது மடங்கவே இல்லை பாருங்களேன். நம்மளாம் குழாக்கு எந்த டிசைனும் பண்ணதே இல்லை பாருங்களேன். எவ்வளோ சூப்பராக பாம்பு டிசைன்லாம் வரைகிறாங்க சிமெண்ட்டை வச்சு. சூப்பர் ஐடியா இல்லை. நம்மளுக்கு இந்த மாதிரி ஜல்லி போடணுன்னா நிறைய வேலை இருக்கும். ஆனால் இங்கே பாருங்களேன், 2 கம்பியை வச்சு எவ்வளோ சூப்பராக வேலையை முடிச்சிட்டாங்க.
சூப்பர் ஐடியா இல்லை? டைல்ஸ் போடுறதுக்கு கூட எவ்வளோ சூப்பராக அழகாக டிசைனாக போடுறாங்க பாருங்களேன். அந்த ஷேப்பில் கட் பண்ணி சூப்பரில். நம்மளாம் யூஸ் பண்ணுற வெல்லத்தை எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணுறாங்க பாருங்களேன். கரும்பு சாறை எடுத்துகிட்டு அதை நல்லா காய்ச்சிட்டு எவ்வளோ அழகாக அதை ஒரு ட்ரேயில் ஊற்றிட்டு அது காய்ஞ்சதும் அதை எடுத்து பேக் பண்ணுறாங்க பாருங்களேன். சூப்பரில். நம்மளாம் அந்த கட்டையை ரம்பத்தால் கையில் தான் அறுத்துட்ருப்போம், கையெல்லாம் வலிக்கும். ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக சைக்கிள் பெடலில் கட்டிட்டு அழகாக மெரிக்கிறாங்க. அதை எவ்வளோ சூப்பராக கட் பண்ணுது பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? மாவு பிசைஞ்சிட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த மிஷின்குள்ளே போட்டால் அதுவாக சூப்பராக எவ்வளோ அழகாக ரெடி பண்ணி கொடுக்குது பாருங்களேன், உருண்டை ஷேப்பில். சூப்பரில். இப்போ தான் நம்மளுக்கு பிரிண்ட் போடுறதுக்கு நிறைய மிஷின் வந்துடுச்சு. ஆனால் அந்த காலத்துலலாம் பாருங்களேன், இந்த மாதிரி தான் பிரிண்டிங் மிஷின் இருந்துச்சான். சூப்பராக எவ்வளோ அழகாக போடுறாங்க பாருங்களேன் அப்போவே. சூப்பரில். வேஸ்ட்டாக இருக்க கட்டைகளை நம்மளாம் அடுப்புக்குள்ளே போட்டு எரிச்சிடுவோம். ஆனால் இங்கே பாருங்களேன், சின்ன சின்னதாக இருக்க கட்டையெல்லாம் ஒன்று சேர்த்து எவ்வளோ சூப்பராக ஒரு டைனிங் டேபிளாக ரெடி பண்ணுறாங்க பாருங்களேன். சூப்பரில். கட்டையை எடுத்துகிட்டு ஷைனிங்காக ஆக்கிட்டு நல்லா மத்தளம் மாதிரி பண்ணிவிட்டு அதை எவ்வளோ அழகாக 8 கோடு போட்டு கட் பண்ணுறாங்க பாருங்களேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் இருக்கிற கட்டையை எவ்வளோ சூப்பராக அதை மிஷின் வச்சு ஷைனிங் ஆக்கிட்டு அதை ரவுண்ட் ஷேப்பில் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? சின்ன சின்ன கம்பிகளை கட் பண்ணிவிட்டு எவ்வளோ அழகாக அதுக்கு டிசைன் போடுறாங்க பாருங்களேன். சூப்பராக பறவை மாதிரி நிறைய டிசைன் வச்சுருக்காங்க பாருங்களேன். சூப்பரில். நல்லா குளத்தில் குளிக்க போகும்போது தெரியாமல் தண்ணியில் ஃபோன் விழுந்துச்சுன்னா அது எவ்வளோ சூப்பராக இந்த டூலை வச்சு எடுக்கிறாங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. ஒரு சிலர் பலாப்பழத்தை வெட்ட தெரியாமல் வெட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக அதை வெட்டி எடுக்கிறாங்க. சூப்பராக இருக்குல்ல. சூப்பர் ஐடியா. நம்மளாம் அந்த கட்டையை ரம்பத்தால் கையில் தான் அறுத்துட்ருப்போம், கையெல்லாம் வலிக்கும். ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக சைக்கிள் பெடலில் கட்டிட்டு அழகாக மெரிக்கிறாங்க. அதை எவ்வளோ சூப்பராக கட் பண்ணுது பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? நம்மளாம் நிறைய கேக் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், ஸ்வீட் கார்னை வச்சு எவ்வளோ சூப்பராக அதை அரைச்சி கேக் மாதிரி ரெடி பண்ணுறாங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. சேர் ரெடி பண்ணுறதுக்கு நிறைய மிஷின் தேவைப்படும். ஆனால் இங்கே பாருங்களேன், மரம் அறுக்கிற மிஷினை வச்சு எவ்வளோ சூப்பராக சேரை ரெடி பண்ணிட்டாங்க. சூப்பரில். நம்மளாம் கடையில் போனால் டீ போடுறதுக்கு அவங்கள கையால் ஆற்றி தருவாங்க. ஆனால் இங்கே பாருங்களேன், இப்போல்லாம் டீ போடுறதுக்கு கூட மிஷின் வந்துடுச்சு போல். பாருங்கள், சூப்பராக எவ்வளோ அழகாக போடுது பாருங்கள் டீயை. இந்த மாதிரி பெரிய டயரில் இருக்க நெட்டெல்லாம் கழட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இங்கே பாருங்களேன், இந்த டூலை வச்சு எவ்வளோ அழகாக அதை கழட்டுறாங்க பாருங்களேன். சூப்பரில். இந்த ஒரு பொருளை நீங்கள் டார்ச் லைட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கீ செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபோனுக்கு சார்ஜர் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். மூணுத்துக்கு யூஸ் பண்ணலாம். இது சூப்பராக இருக்குல்ல. இது பார்க்குறதுக்கு சிசிடிவி கேமரா மாதிரியே இருக்கும். ஆனால் இது சும்மா டம்மி கேமரா. இதில் செல்லு போட்டிங்கன்னா அதில் ரெட் கலர் லைட் எரிய ஆரம்பிச்சிடும். வீட்டுக்கு வெளியே மாட்டி வச்சிட்டிங்கன்னா திருட வரவங்க கூட சிசிடிவி கேமரா மாட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பயந்து போய் ஓடிடுவாங்க. மழை பெய்யும் போது நிறைய தண்ணி வந்துச்சுன்னா அந்த தண்ணியில் நிறைய மண்ணெல்லாம் அடிச்சிட்டு வந்து ரோட்டில் விட்டுரும். அதெல்லாம் எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணி எடுக்கிறாங்க பாருங்களேன் மண்ணோட. ஹாஸ்பிட்டலெல்லாம் மோஸ்ட்லி இந்த மாதிரி சேர் தான் இருக்கும். அதெல்லாம் துரு பிடிச்சிச்சுன்னா எவ்வளோ சூப்பராக இந்த மாதிரி சில்வர் கலர் பெயிண்ட்டை வாங்கி வச்சு அடிக்கிறாங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. ஒரு ஆடு 3-4 குட்டி போடுறதே அதுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். பாருங்களேன், இந்த ஆடு எவ்வளோ சூப்பராக 8 குட்டி போட்டுருக்கு. சூப்பராக அதை வளர்க்குறாங்க பாருங்க. ட்ரில்லிங் மிஷினை வச்சு ஹோல்ஸ் போடும்போது அதில் இருக்க மண்ணெல்லாம் கீழே விழுந்துடும். ஆனால் இங்கே பாருங்க, அதெல்லாம் கீழே விழாமல் இருக்கிறதுக்கு சூப்பராக ஒரு வாட்டர் கேனை ஃபிட் பண்ணி அதில் போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? நம்ம இந்த மாதிரி அடி பம்பை வச்சு அடித்து தான் தண்ணி எடுத்துகிட்டு போவோம். ஆனால் இங்கே பாருங்களேன், அதிலே மோட்டார் ஃபிட் பண்ணிட்டு எவ்வளோ அழகாக அடிக்காமலே எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்களேன் தண்ணியை. சூப்பர் ஐடியா இல்லை? மர பீரோவில் எவ்வளோ சூப்பராக சீக்ரெட் லாக்கர் வச்சுருக்காங்க பாருங்களேன். இருக்கிற இடமே தெரியல, நார்மல் பீரோ மாதிரி தான் இருக்குது. அதை எடுக்கும் போது தான் நம்மளுக்கே தெரியுது பாருங்க. சூப்பர் ஐடியா இல்லை? இருக்கிற வெயிலுக்கு குளத்துல கூட அதிகமாக தண்ணி இருக்காது போல். காக்கா குருவி எல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு பானையை வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்மளாம் வீட்டுக்கு டாப்பால் தான் போட்டுட்ருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், ஒரு நெட்டையும் போல்டையும் ஃபிட் பண்ணிவிட்டு எவ்வளோ அழகாக அதை திரும்ப டைட் பண்ணுறாங்க. சூப்பராக பூட்டிக்குது பாருங்கள். நம்ம வீட்லேயும் துணி காய வைக்கிற கிளிப்பெல்லாம் உடஞ்சி போயிடும். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வீட்டிலே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பியூசி பைப்பை எடுத்து எவ்வளோ அழகாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? டிமார்க்கு சூப்பர் மார்க்கெட்டில் போனோன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ட்ராலி இருக்கும். அதில் நம்மளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு பில் போட்டுட்டு அந்த ட்ராலியை நம்ம எங்கேயாச்சும் விட்டுட்டு வந்துடுவோம். ஆனால் இங்கே பாருங்களேன், வெளிநாட்டில் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ட்ராலி எடுக்கிறதுக்கே காயின் போட்டு தான் எடுக்கணுமா. எடுத்துகிட்டு அதே இடத்துல வச்சுட்டு அந்த காயின் நம்மளுக்கு திருப்பி கொடுத்துடுவாங்களாம். சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. பூச்செடி வளர்க்குறதுக்கு நம்ம தொட்டியை வெளியே கடையில் வாங்கிட்டுருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், வீட்டிலே சிமெண்ட்டை வச்சு எவ்வளோ அழகாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பர் ஐடியா இல்லை? மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே அவங்க அவங்களுக்குள்ளே ஒரு ஒரு திறமை வளைஞ்சிட்ருக்கும். அதெல்லாம் நம்மளாம் அதிகமாக வெளிப்படுத்த மாட்டோம். ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக அவங்களுக்குள்ளே இருக்க திறமையை வெளிப்படுத்துகிறாங்க. கம்பியை வச்சு எவ்வளோ சூப்பராக ஒரு மயிலை ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். சூப்பரில். இவங்க ரெண்டு பேரையும் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக ஒரு காப்பர் கம்பியை எடுத்து வளைச்சிட்ருக்காங்க. எதுக்கு இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு பார்த்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது எவ்வளோ சூப்பராக ஒரு டிசைனாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். பார்க்கும்போதே நல்லா இருக்குல்ல. மரத்தை வெட்டி என்னடா செஞ்சிட்ருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோவில் நமக்கு ஒரு இசைக்கருவியை ரெடி பண்ணுறதுக்கான வீடியோ காமிக்கிறாங்க. எவ்வளோ சூப்பராக நம்ம கல்யாணத்துலலாம் அடிப்பாங்களே மத்தளம், அதை ரெடி பண்ணுறாங்க பாருங்களேன் இந்த மரத்தை வச்சு.
சூப்பராக இருக்குல்ல. மரவள்ளி கிழங்கு குச்சியை நடுறதுக்கு எவ்வளோ சூப்பராக அதை கட் பண்ணுறாங்க பாருங்களேன். கட்டரில் மிஷினை ஃபிட் பண்ணிவிட்டு அழகாக உக்காந்தபடியே கட் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? ஒரு சில கோழி குஞ்சுங்க முட்டைக்குள்ளேருந்து வெளியே உடச்சி வரத்துக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கேஜெட் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக நம்மளே உடச்சி எடுத்துடலாம். சூப்பர் ஐடியாவில். நெல்லிக்காய், நாவப்பழம் இந்த மாதிரி சின்ன சின்ன காயெல்லாம் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டூல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளாம் அறுக்கும்போது கீழே விழுந்துடும் காயெல்லாம். ஆனால் அது போல் விழாமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு பேக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. சூப்பர் ஐடியா இல்லை? ஒரு சில மாட்டுக்கெல்லாம் பெருசாக கொம்பு வந்துச்சுன்ட்டு வெட்டிடுவாங்க. அதெல்லாம் வெட்டி எவ்வளோ சூப்பராக நம்ம யூஸ் பண்ணுற சீப்பு மாதிரி ரெடி பண்ணுறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? சைக்கிள் செயினுக்கு ஆயில் போடுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அந்த டப்பாக்குள்ளே எண்ணெயை ஊற்றிட்டு சுற்றுறது மூலயமா அதுக்குள்ளே எல்லாத்துக்குமே பரவுது பாருங்களேன். சூப்பரில். நம்மளாம் பூட்டு நம்ம சாவி போட்டு பூட்டு தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், இது எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுவும் ஒரு பூட்டு தான். திண்டுக்கல்லில் மட்டும்தான் ரெடி பண்ணுறாங்களா இது. சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறாங்க பாருங்கள். நம்ம தெரியாமல் லாக் பண்ணிட்டாலும் அது லாக் ஆயிரும். ஒயர் லைன் போட்டுட்டு லாஸ்ட்டாக முடிகிற எண்டிங் ஒயரை எங்கேயோ போட்டாங்க. ஆனால் அந்த எண்டிங் ஒயர் எங்கே இருக்குன்னு சொல்லி எவ்வளோ சூப்பராக புகையை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியாவில். நம்ம வீட்டு பாத்ரூமுக்கும் நம்மளாம் கதவு வாங்கிட்டு இருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், வேஸ்ட்டாக இருக்க ஃப்ரிட்ஜு டோரை வச்சு எவ்வளோ அழகாக பாத்ரூமில் ஃபிட் பண்ணிட்டாங்க. டோர் மாதிரி இருக்குது பாருங்க அழகாக. டீ குடிக்கிறதுக்கு கிளாஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கவரை அது டப்பாக்குள்ளே வச்சு எவ்வளோ அழகாக அது குடிக்கிறாங்க பாருங்களேன். டீ கிளாஸ் மாதிரி ரெடி பண்ணி சூப்பர் ஐடியா இல்லை? அப்பளம் பொரிக்கிறதுக்கு சூப்பர் ஐடியா பாருங்கள். நம்மளாம் கரண்டியால் வச்சு எடுத்துகிட்டு இருப்போம், அதுக்குள்ளே தீஞ்சே போயிடும். ஆனால் இங்கே பாருங்கள், ஸ்பூன் வச்சு எவ்வளோ அழகாக எடுக்கிறாங்க பாருங்களேன் டக்குன்னு. சூப்பர் ஐடியா இல்லை? இது போல் நிறைய ஒயர் வாங்கிட்டு அந்த ஒயர் தனியாகவும் அது உள்ளே இருக்க கம்பி தனியாகவும் எடுக்கிறாங்க பாருங்களேன் இந்த மிஷினை பயன்படுத்தி. சூப்பரில்.